நம்ம ஊர் திருமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் எபிசோட் ஃபோர். விக்னேஸ்வர பூஜை முடிஞ்ச கையோட மறுநாள் என்ன ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, கும்பாபிஷேகத்திற்காக அம்மாவுடைய கறி ஊர்வலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கறி ஊர்வலம்னா கருவறை சிலைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அம்மாவை வந்து மாட்டு வண்டியில் உட்கார வச்சுட்டு திக்விஜயம் மாதிரி கூட்டிகிட்டு போவாங்க. அம்மா வந்து மாட்டு வண்டியில் உட்கார வச்சுட்டு எல்லா கருவறை சிலையும் உட்கார வச்சு திக்விஜயம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு அம்மாவை உறங்க வைப்பாங்க. அந்த ப்ராசஸ் தான் நடந்தது. இப்போ அந்த வீடியோ தான் இப்போ பார்க்குறீங்க.
அம்மனுடைய
கருவறை சிலை கோவில் புதுப்பிச்சு கட்டும்போது அப்போ மட்டும்தான் கருவறை சிலையே ஊர்வலம் வரும், மற்ற நேரத்துலலாம் வராது. தேரம்மன் மட்டும்தான் வரும். இந்த மாதிரி கருவறை சிலை வரும்போது நாம் வந்து வீட்டுக்கு வீடு மஞ்சள் தண்ணி மட்டும்தான் ஊற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நானுமே மஞ்சள் தண்ணி ஊற்றி அம்மாவை வந்து திக்விஜயத்துக்கு நல்லபடியாக அனுப்பிச்சாச்சு.
திக்விஜயம்
போயிட்டு வந்த உடனே அம்மாவுடைய நெக்ஸ்ட் ப்ராசஸ் பூஜை என்னன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணிக்கிறேன். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.